ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான promo வந்திருக்கு. கல்யாணத்தை வந்து நிறுத்திட்டாங்க. சீனுக்கும் சாருக்கும் நடக்க வேண்டிய கல்யாணத்தை வந்து நம்ம ரகுராம் வந்து நிப்பாட்டிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. பஞ்சாயத்தை வந்து கூட்டுறாங்க. நான் அவரோட தங்கச்சி, ஆனால் எந்த விதமான சொத்தும் என்கிட்ட இல்லவே இல்லை. அதனால் என்னை வந்து எல்லாரும் வந்து மதிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி தான் அந்த இடத்துல வந்து பஞ்சாயத்தை வந்து கூட்டியிருக்காங்க. நம்ம பத்மா ரகுராமோட என்டையர் ஃபேமிலியும் வந்துடுறாங்க. என்ன தான் உன் பிரச்சனை? இப்போ சொத்து யார் பேரில் இருந்தால் என்ன? நம்ம எல்லாரும் ஒன்று தானே. நீ யோசிக்கிறன, ஆனால் அதே மாதிரி எல்லாரும் எங்களை யோசிக்கிறது இல்லை. ஏன்னா இந்த சொத்துனால எங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் நாங்கள் சந்தித்தோம். என்ன ஆச்சு முதல்ல அதை சொல்ல சொல்லுங்கள். பிரித்து கொடுக்கறதெல்லாம் ஈஸி, ஆனால் அதை விட என்ன காரணம்னு தெரியாமல் எப்படி இதெல்லாம் செய்ய முடியும்? ஆமாம்மா, அவர் கேட்குற நியாயம் தானே. நம்ம மகாலிங்கம் வந்து வீட்டுக்கு தான் நாங்கள் போனோம். அவர் வந்து என்கிட்ட சொத்தே இல்லாத பையனுக்கு என்னால் என் பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி தர முடியாதுன்னு மூஞ்சிக்கு நேராக பேசி எங்களை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. இதுவே எங்ககிட்ட வந்து சொத்து இருந்திருந்தா அவர் இது மாதிரி பேசியிருப்பாரா? ஓகே, அவர் இது மாதிரி பேசினதுக்காக நீங்கள் என்கிட்ட கேட்குற, இல்லாட்டி கேட்டிருக்க மாட்டல்ல. ஆமாண்ணே, இதுலேருந்தே என் தங்கச்சி வந்து சொல்லிட்டா. தங்கச்சிக்கும் எனக்கும் உள்ள அன்பு பாசம் என்றைக்குமே போனதில்லை. ஆனால் வெளி உலகத்தில் எல்லாரும் இப்படி பேசுனா அந்த குடும்பம் வந்து எப்படி உன்னை மதிக்கும்? இதுவே சொத்தெல்லாம் உன் பேரில் இருந்துச்சுன்னா அவங்க உன்னை நல்ல விதமாக பார்த்துருப்பாங்க. சொத்து இல்லைங்கிறனால இந்த கல்யாணத்தையே அவங்க நிப்பாட்டுறாங்கன்னா அவங்க எப்பேற்பட்டவங்கங்கிற விஷயத்த வந்து இந்த ஊர் வந்து தெரிஞ்சுக்கிச்சு. முக்கியமாக பத்மா வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா, இப்போ இந்த பத்மாவுக்கு நீங்கள் என்ன விளக்கம் கொடுக்குறீங்க? நான் வந்து சொல்லிட்டேன், பத்மா என்றைக்குமே என் தங்கச்சி தான். அவளுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட நான் வந்து நிற்பேன். என் பேரில் இருக்கிற என்டையர் சொத்தும் ஏன் பத்மாவுக்கு நான் எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷப்படுறாங்க. அண்ணன் நம்மளை எங்கேயுமே விட்டு கொடுத்ததில்ல. ஆனால் நம்ம மகாலிங்கம் யாருன்னு தெரிஞ்சிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி உச்சகட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. ஐயா, இப்போ இந்த விஷயத்தை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முதல்ல இந்த கல்யாணம் வேணான்னு சொன்ன மகாலிங்கம் இந்த பஞ்சாயத்தில் வந்து நிற்கணும். நின்னா மட்டும்தான் இதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ பத்மா உங்கள் பேரில் கொடுத்ததுக்கு நீங்கள் சரியான விளக்கம் வந்து கொடுத்துட்டீங்க. அதனால் இந்த கல்யாணத்தை பற்றி நீங்களே இந்த சேரில் உட்காந்து விசாரிங்கய்யா அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். குறிப்பாக மாயா எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவாங்க. ரொம்ப சூப்பர் தான். ஏன்னா மகாலிங்கம் வந்து முன்னாடி எங்கள் பெரியப்பா எப்போதும் தலை நிமிர்ந்து மாசாக இருக்கணுங்கிற மாதிரி வச்சுட்டு அந்த சேரில் வந்து உட்கார்றாங்க. மகாலிங்கம், உங்கள் தரப்பு என்ன? நான் தான் அப்பயே சொன்னேனே அப்படின்னு சொல்லும்போது, இந்த கல்யாணம் வந்து நடக்குமா நடக்காதா இப்போ சொல்லுங்கள் பார்ப்போம், எங்கள் அண்ணன் முன்னாடி சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மணிவண்ணனாக இருக்கட்டும் நம்ம பத்மாவும் மாஸ் பண்ணுறாங்க.
ஓ, தங்கச்சி அண்ணனும் சேர்ந்துட்டிங்களா? இப்போ நான் வந்து இந்த கல்யாணம் நடக்கும்னு சொன்னால் அது எனக்கு அசிங்கம். இப்போ என்ன பண்ணலாம்? என்ன நடந்தாலும் சரிங்க, என்னோடய முடிவில் நான் தெளிவாக இருக்கேன். இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் சொல்லாமல் பத்திரிகையை வந்து கிழிச்சு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இவ்வளோ நேரம் வந்து சாருமதி தான் எனக்கு ஏற்ற சரியான மருமகன் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க பத்மா. எப்போ இந்த கல்யாணம் வேணாம் சபை மத்தியில் பத்திரிகை கிழிச்சு தூக்கி எறிஞ்சாங்களோ இனிமேட்டு இந்த கல்யாணத்தில் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. நான் முன்னாடி வாக்கு கொடுத்துருந்தேன் நம்ம மகாலிங்கத்துக்கு. என்ன கொடுத்துருந்தேன்? உங்கள் வீட்டு பொண்ணு தான் என் வீட்டு மருமகன் சொல்லியிருந்தேன். ஆனால் எப்போ இந்த கல்யாணம் வந்து அவர் வேணான்னு சொல்லிட்டாரோ அப்பயே சில பல முடிவுகளாக எடுக்க வேண்டியதாக போச்சு. பத்மா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்களே வேணான்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு என்னென்ன, எனக்கும் இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை, அவங்கள பற்றி தான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க நம்ம பத்மா. ரெண்டு வீட்டுக்காரங்களும் வந்து இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் வாக்குறுதி கொடுத்தது எல்லாம் வந்து இனிமேட்டு செல்லுபடி ஆகாது. அவங்களே வேணான்னு சொன்னதுக்கப்புறம் நான் கொடுத்த வாக்கும் இன்னிலேருந்து அந்த விஷயத்தில் வந்து எடுபடாது அப்படின்னு நம்ம பஞ்சாயத்தில் ரகுராம் வந்து போட்டு உடச்சிட்டாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த கல்யாணம் வேணான்ட்டல்ல, இதுவும் நல்லதாக தான் போச்சு. என்னையா நினச்சிட்டு இருந்த ரகுராம் வீட்டில் வந்து சம்மந்தம் பண்ண எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் நீ வேணான்ட்டல்ல, இதை பற்றி யாரும் எதுவும் பேச வேணாம், அவங்க பொண்ணோட வாழ்க்கை அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பத்மாலேருந்து எல்லாரும் ஒத்துமையாக வந்து இந்த பக்கம் வந்துட்டாங்க. ஒத்துமையாக இருக்கிற குடும்பத்தை பிரிக்காம விட மாட்டேன்னு மகாலிங்கம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. ரகுராம் வந்து மன்னிச்சு சீனுவை திருப்பி வீட்டுக்குள்ளே சேர்த்துப்பாங்களா இல்லையான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் எது மாதிரி கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு.